இன்னும் சில பேர் என்ன நம்புறாங்கன்னா, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் இறைவன். கர்த்தரே இந்த பொண்ணை தந்தாரு, கர்த்தரே தந்தாருன்றீங்க, அப்புறம் இவ்வளவு பெரிய சண்டை எதுக்கு? ஜாடிக்கேத்த மூடினாலும் மூடும்போது சத்தம் வரதான் செய்யுமா. கர்த்தர் வந்து என்னமோ மேட்ரிமோனியல் சர்வீஸ் வச்சிருக்கிற மாதிரியும், அவர் வந்து இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் தான் அப்படின்ற மாதிரியும், அப்போனா கரெக்டாக 50% ஆணும் 50% பொண்ணும் இல்லை பிறக்கணும் அப்படிலாம் இல்லையே. இப்போ என்ன நடந்தது பார்க்கலாம். ஆதியாகமம் 2வது அதிகாரத்தில் 18 நல்லா ஃபாலோ பண்ணுங்க இதை. கர்த்தர் இப்போ நினைக்கிறார், மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்லன்னா என்ன அர்த்தம்? நல்லதல்ல, நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார், மிகவும் நல்லது என்று கண்டார், நல்லதல்ல. நல்லதுன்னா என்ன? உங்களுக்கு இப்போ இது வந்து இப்ப நல்லதில்லை, நல்லதில்லை. இப்போ இது நல்லது. ஒரு பொருள் உபயோகப்படுமானால், ஒரு பொருள் ஃபங்க்ஷனா இருக்குமானால் அது நல்லது. இல்லைன்னா தோகு புகு. தோகு புகுனா ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. வெறுமையா இருந்ததை கணக்குல என்ன பண்றது இல்லை, எடுக்கிறது இல்லை. அது எப்போ ஃபங்க்ஷன் ஆகுதோ, எப்போ அது பயன்பாட்டுக்கு வருதோ, எப்போ ஒரு பொருள் பயனுள்ளதா இருக்குதோ. இப்போ இந்த ரூம்ல எத்தனை சேர் இருக்குதுன்னு எண்ணுனா, அவங்கள கொண்டு வச்சு எண்ணுனீங்கன்னா காலி சேரெல்லாம் விட்டுட்டு மீதி சேர் தான் சொல்லுவாங்க, இத்தனை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுதான் ஃபங்க்ஷனா இருக்குது, அது உபயோகமாக இருக்கிறது, அதால் ஏதோ செய்ய முடிகிறது, ஆகவே அது நல்லது. மனுஷன் தனிமையா இருந்தா நல்லதல்ல. ஏன்னா மனுஷன் தனிமையா இருந்தா குழந்தை பிறக்க முடியாது. ஏன்னா அவன் தனிமையா இருந்தானா, மனிதன் தனிமையா இருந்தானா, அவன் எதற்காக உண்டாக்கப்பட்டானோ அதுக்கு என்ன பண்ண முடியாது, ஃபங்க்ஷன் ஆக முடியாது. அதுக்காக தான் தேவன் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டு பண்ணுவேன் அப்படின்னார். ஏற்ற துணையா? அப்படி யோசிங்க. ஏற்ற துணை தானே, ஏற்ற துணை. என்ன நினைக்கிறோமோ அதுக்கு நேர ஆப்போசிட்டா நினைக்கிற ஏற்ற துணை, அதாங்க ஏற்ற துணை. நீங்க நினைக்கிற மாதிரியே நினைக்கிறதுக்கு இன்னொரு பெண் எதுக்கு, ஆண் போதுமே. விளங்குதுங்களா? ரெண்டு பிளக் இப்படி இருக்குது, இந்த ரெண்டு பிளக்கும் இப்படி இருந்தா பல்ப் எப்படி எரியும்?
பிளக் ஒன்று இப்படி இருக்கணும், ஒன்று இப்படி இருக்கணும், அப்பதான் லைட் எரியும். ரெண்டுமே உங்களை மாதிரியே சிந்திக்கிற மாதிரி மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இது ஒன்று இப்படி சைக்கிள் வீல் இருக்குது, வீலில் ஒரு பல்லு ஒரு பள்ளம் இருந்தால் தான் அது என்ன பண்ண முடியும், சுத்த முடியும். எல்லாமே பள்ளமாக வச்சுட்டா வழுக்கிட்டு போயிடும், எல்லாமே பல்லா வச்சுட்டா மாட்டவே முடியாது. அதுதான் ஏற்ற துணை. டைரக்ட் ஆப்போசிட், சரியான நேரம். அது இந்த ஏற்ற துணை தான். ஏற்ற துணை யாரு? ஒய்ஃப். நீங்க என்ன செய்ய போனாலும் செய்யணுமா பார்த்து செய்யுங்க, இப்போ அப்படி செய்யாதீங்க அப்படி சொல்லுவாங்க. ஏற்ற துணை. பரிசுத்தாவியரும் அப்படிதான் செய்வார், செய்ய பார்த்துக்க, அதான் ஏற்ற துணை. பரிசுத்தாவியரும் ஏற்ற துணை தான், இதுவும் என்னதுதான், ஏற்ற துணை தான். நமக்கு சில சமயம் சங்கடமா இருக்குது, நடத்ததெல்லாம் நடத்த முடியலையே, வாலிபத்தில் இருந்த மாதிரி இருக்க முடியலையே அப்படின்ட்டு நீங்க என்ன நினச்சிக்கிறீங்க, இந்த பொண்ணை கட்டினது தான் இப்படி இருக்கிறோம் போல் இருக்குன்னு. எந்த பொண்ணை கட்டினாலும் அப்படி தான் இருப்பீங்க, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஏற்ற துணையை உண்டாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் உடனே போய் பெண்ணை உண்டாக்கல. அடுத்த வசனம், ஏற்ற துணையை உண்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா போய் மிருகத்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. செஞ்சுட்டு இப்ப பாருங்க, அப்புறமா 20வது வசனம், கொண்டு வந்து சுயவரம் வச்சுட்டாரு. மாலை போடுற, எதுக்கு போடுறியோ உனக்கு ஏற்ற துணை ஆக்கிடுறேன் அப்படின்ட்டு. அவன் பார்க்கறான், யானை குண்டா இருக்குது சாமி, ஒட்டகச்சிவிங்கி உயரமா இருக்குது, முயல் நல்லா அழகாத்தான் இருக்குது, ஆனால் ரொம்ப குள்ளமா இருக்குது சாமி. பொண்ணு பார்க்கறான் பார்க்கறான், ஒவ்வொரு வீடா போய் பஜ்ஜி போண்டா பார்த்து இது ஏற்ற துணையா அது ஏற்ற துணையான்னு பார்க்கறான். எதுவும் செட் ஆக மாட்டேன் அவனுக்கு. அவனுக்கோ ஏற்ற துணை இன்னும். அதுல நல்ல வாசிங்களேன். பறவைகளை மண்ணினாலே உருவாக்கி ஆதாமுக்கு அவைகளை என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் சத்தமா கொண்டு வந்தார். ஓகே, இப்போ ஆதாம் பார்க்கறான், எதுவுமே ஸ்பிரிட்டா இல்லை, எல்லாமே தனக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணல இல்லை. பார்க்கறான், தன்னை மாதிரியே இல்லையேன்னு பார்க்கறான். எல்லாத்துக்கும் பேர் வச்சு அமிச்சிட்டான். இப்போ ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் சத்தமா எல்லாம் உங்க மனைவியை பக்கத்துல கைப்பிடிச்சுக்கோங்க, இருக்கிறவங்க மற்றவங்க கற்பனையில. ஓகே, கைப்பிடிச்சுக்கோங்க, கைப்பிடிச்சுக்கோங்க. இந்த மனைவியை கர்த்தர் எனக்கு கொடுக்கவில்லை. நல்லா சொல்லுங்க, கொடுக்கவில்லை. நிறைய கொண்டு வந்தார், நான் தான் எடுத்துக்கொண்டேன்.
முதல்ல மிருகமெல்லாம் கொண்டு வந்தாரு, அதுலயும் செலக்ட் பண்ணல. இதையும் கொண்டுதான் வந்தார், கொடுக்கல. டேய் நீ இதை தான் வச்சுக்கணும்டா அப்படிலாம் கொடுக்கல, கொண்டு வந்தார். விளங்குதா இல்லையா? எங்க சித்தப்பா பண்ணிட்டாரு, பாஸ்டர் பண்ணிட்டாரு, யார் மேலேயும் குறை சொல்லக்கூடாது. கடைசி வரைக்கும் கேட்டோம், சம்மதிக்கிறாயா? கடைசி சான்ஸ் கொடுத்தோம், தப்பித்துக்கொள்ள இப்பொழுது உனக்கு வாய்ப்பு இருக்கிறது, சம்மதிக்கிறாயா? கேட்டோமா கேட்கலையா? பிறகு குறை சொல்லக்கூடாது. கொண்டு வந்தார், கொடுத்தார்ல, கொண்டு வந்தார். He selected. மிருகத்தெல்லாம் செலக்ட் பண்ணாத ஆளு இப்ப இதை கொண்டு வந்தோடனே, இப்ப எப்பொழுதுமே நம்ம மனைவியையோ அல்லது மனைவி கணவனையோ முட்டாளேன்னு திட்டக்கூடாது. ஏன்? You selected. அப்ப யார் முட்டாளு? முட்டாளை செலக்ட் பண்ண யார் முட்டாளு? சேம் மெட்டீரியலுங்க, ரெண்டு பேரும் அதே மண்ணு தான். விளங்குதுங்களா? இப்ப அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இது வந்து ஒரு பாட்டு. இது இந்த பகுதி வந்து ஒரு சாங். அது இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷ எனப்படுவாள். இதன் நிமித்தம் எப்படி மனுஷி எனப்படுவாள் என்றான், புல் ஸ்டாப், என்றான், புல் ஸ்டாப். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு பிரிந்து விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இது யார் சொன்னது? ஆதாமா, கர்த்தரா, மோசேயா, பரிசுத்தாவியானவரா? யாரு? எதன் நிமித்தம்? இவன் தெரிந்து கொண்டதன் நிமித்தம். கான்சிக்வன்ஸ். இவன் இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால ஏற்படுற விளைவு என்னவா இருக்க முடியும்னா, இதன் நிமித்தம் தன் தாயும் தகப்பனையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான்.